Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pray for Wayanad, இதுதான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் ட்ரெண்டாக இருக்கு. அந்த அளவுக்கு அந்த பகுதிகள் பெரிய அளவில் ஒரு பேரழிவை சந்திச்சிருக்குது. நான் இந்த வீடியோவுக்கான ஒரு ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணும்போது பலி எண்ணிக்கை அறுபத்தி மூணு இருந்துச்சு. அந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் முடிச்சுட்டு ஷூட் ஆரம்பிக்கும் போது பலி எண்ணிக்கை தொண்ணூத்தி மூணு ஆயிருச்சு. அந்த அளவுக்கு மணிக்கு மணி பலி எண்ணிக்கைக்கு அதிகமாகக்கூடிய அளவுக்கு இன்னும் அங்க இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான உயிர்களோட நிலைமை என்ன, அங்க கட்டட இடிபாடுகள்லையும் மண்ணுலையும் சிக்கி இருக்கக்கூடிய அவங்களுடைய நிலைமைகள்லாம் என்ன, இன்னும் ஆத்தோட அடிச்சுக்கிட்டு போகக்கூடிய அந்த மக்களோட நிலைமை என்ன அப்படின்றது தெரியாத அளவுக்கு அந்த Wayanad மிகப்பெரிய ஒரு பேரழிவை சந்திச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ கடந்த சில வாரங்களாவே Kerala பகுதியில கடுமையான மழை. Kerala வில் இருக்கக்கூடிய Wayanad, திருச்சூர், பாலக்காடு, கோழிக்காடு இந்த மாதிரி Kerala வில் இருக்கக்கூடிய சுத்து வட்டாரங்கள் முழுக்கவே அடிக்கடி ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட்னு மாறி மாறி அலர்ட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து சில வாரங்களாக மழை பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது. அதுல கடந்த இருபத்தி நாலு மணி நேரமா கடுமையான மழை, இந்த பேய் மழைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த அளவுக்கு கடுமையான மழை அந்த பகுதியில் பெஞ்சிட்டு இருக்கு Wayanad பகுதியில. இந்த மழையில பொறுத்த வரைக்கும் அந்த எந்த அளவுக்குன்னா முந்நூறு மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பதிவு செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அங்க வந்து செய்திகள் சொல்லப்படுது. அதுல Wayanad பகுதி தான் பெரிய ஒரு பாதிப்பு. Wayanad அவங்க நேற்று நைட்டு கண் நேற்று நைட்டு தூங்குனாங்க, காலையில கண் முழிச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு முன்னாடி நடந்த அவ்வளவு பெரிய ஒரு பேரழிவு தான். அந்த Wayanad ல இருக்கக்கூடிய முண்டக்கை, சூரன்மலை, மேப்பாடி இது மாதிரியான மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அங்க ஒரு பெரிய ஒரு பாதிப்பு. அந்த ஒரு நைட்ல மட்டுமே நைட் ரெண்டு மணிக்கு ஒரு தடவை, காலையில நாலு பத்துக்கு ஒரு தடவை, இந்த மாதிரி அந்த ஒரு நைட்டுக்குள்ள மட்டுமே மூணு தடவை அந்த இடத்துல நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இது இல்லாம அங்க காட்டாற்று வெள்ளம், இந்த மழை பெய்யறதால காட்டாற்று வெள்ளம் ஒரு பக்கம் அடிக்கிறதால இந்த நிலச்சரிவு ஏற்பட்டு அதுல கட்டட இடிபாடுல உள்ளுக்குள்ள சிக்கி இருக்கக்கூடிய மக்கள், அந்த மண்ணுல மழை பெய்யறதால அதெல்லாம் அப்படியே சேராகி போச்சு, அந்த சேத்துக்குள்ள புதஞ்சு போயிருக்கக்கூடிய மக்கள், காட்டாற்று வெள்ளத்தால அந்த வெள்ளத்தோட அடிச்சு போகக்கூடிய மக்கள் சொல்லி Wayanad பெரிய ஒரு அழிவை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இதுல ஒரு பெரிய ஒரு வருத்தம் என்னன்னா, இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்குல்ல சூரன்மலை, முண்டக்கை இது மாதிரியான பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த கிராம மக்கள் எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய தேயிலை தோட்டத்துல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், அவங்களும் அவங்க குடும்பத்தார் தான் அந்த பகுதியில வசிக்கக்கூடியவங்க. இவ்வளோ ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டோம்னா அங்க வெளியில ஏற முடியாத அளவுக்கு, உள்ள இருக்கவங்க வெளியில போக முடியாத அளவுக்கு, வெளியில இருந்து யாரும் அவங்கள போய் காப்பாற்ற முடியாத அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு. ஏன்னா இந்த சூரன்மலை, முண்டக்கை ரெண்டு பகுதியை இணைக்கக்கூடிய ஒரு ஆத்து பாலம் ஒன்று இருக்குது, அட்டமலை ஆத்து பாலம்னு சொல்லி. அந்த ஆத்து பாலமும் இந்த காட்டாற்று வெள்ளத்தோட ஆத்து பாலமே அடிச்சிட்டு போயிருச்சு, பாலம் அடிச்சிட்டு போயிருச்சு, அங்க இருக்கக்கூடிய சாலைகள் அடிச்சிட்டு போயிருச்சு, அங்க இருக்கக்கூடிய பல வாகனங்கள் எல்லாமே இப்படி ஆத்தோட அடிச்சிட்டு போனதால இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்க இப்ப பாதிக்கப்பட்டாங்க, மண்ணோட புதைஞ்சிட்டாங்க. இதுல யாராவது ஒருத்தவங்க தப்பிச்சாங்கன்னா கூட அவங்க அங்கிருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழல்ல மாட்டி இருக்கிறாங்க. இல்ல வெளியில இருந்து பக்கத்து ஊர்ல இருந்து யாராவது இவங்களை காப்பாத்த வரலாம் அப்படின்னு வந்தாலும் யாருமே காப்பாத்துறதுக்கு உள்ள வர முடியாத அளவுக்கு மொத்தமா அந்த மக்கள் அந்த இடத்துல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சோசியல் மீடியாவில் வரக்கூடிய பல வீடியோக்கள் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கொடூரமா இருக்குது. அங்க அந்த ஆத்தோட அடிச்சுட்டு போகக்கூடிய அந்த மக்கள் இருக்கிறாங்களே, அதுல நிறைய பேர் அப்படியே ஆத்தோட இறந்து போயிடுறாங்க. அந்த ஆத்துல போய் ஒரு ஓரமா கரையில போய் கரை, அந்த உடல்கள் எல்லாமே அப்படியே ஒரு ஓரமா போய் கரை ஒதுங்கக்கூடிய அளவுக்கு ஆத்துல பல உடல்கள் மிதக்கக்கூடிய அந்த காட்சிகள்லாம் பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த இந்த சூரன்மலை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி தலைவர் ராகவன் அவருடைய பேரு, அவர் வந்து ஒரு வீடியோ எடுத்து ஒரு போட்டோ எடுத்து வெளியிடுறாரு. அந்த போட்டோ எடுத்து எல்லா மீடியாக்களுக்கும் அவர் தான் அந்த போட்டோவை அனுப்பியிருக்கிறாரு. ஒரு ஒரு வாலிப வயசு பையன் ஒருத்தன் அந்த நிலச்சரிவுல அந்த சேத்துல நல்லா மாட்டிக்கிட்டான். இடுப்பு அளவுக்கு அவன் நல்லா மாட்டிக்கிட்டு யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி அவன் கையை காட்டுறான். ஆனா அவனை யாருமே போய் காப்பாற்ற முடியாத அளவுக்கு எந்த ஒரு சாலை வசதியுமே எதுவுமே அந்த இடத்துல இல்லை, எல்லாம் அடிச்சுட்டு போயிருச்சு. அப்போ அவனை யாருமே காப்பாற்ற முடியாத அளவுக்கு அவன் சிக்கி தவிச்சிட்டு இருக்கான். இப்போ வரைக்கும் Kerala வில் இருக்கக்கூடிய எல்லா சோசியல் மீடியாவிலையும் அந்த பையன் பத்திரமா உயிரோடு மீட்கப்பட்டு வரணும், அனைவரும் பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த பையனுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய அளவுக்கு தான் அந்த பையன் அந்த இடத்துல சிக்கி தவிக்கக்கூடிய அந்த போட்டோ அந்த வீடியோ பெரிய அளவுல இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்குது. இப்போ பேரிடர் மீட்பு படை அவங்களாலேயே உள்ள நுழைய முடியாத அளவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டன. Kerala தேசிய பேரிடர் மீட்பு குழு அவங்க உடனே ஸ்பாட்ல களத்துக்கு இறங்குறாங்க. அவங்களாலே பல இடங்களுக்கு உள்ள போக முடியல, அந்த அளவுக்கு இங்க உள்ள போறதுக்கான எந்த ஒரு வாய்ப்புமே அவங்களுக்கு கிடைக்கல. அதுக்கப்புறமா ஹெலிகாப்டர் கொண்டு வராங்க. ஹெலிகாப்டர் மூலியமா ஒரு சிலரை மீட்கிறாங்க. ஆனா ஹெலிகாப்டர் எங்கேயுமே போய் தரை இறக்க முடியல. தரை இறக்க முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகள் வந்திருக்கு. எங்கேயுமே அங்க தரை இறக்கிறதுக்கான எந்த ஒரு சூழலுமே இல்லை. அதோட ராணுவமும் வராங்க. அப்போ ஹெலிகாப்டர் மூலியமா போக முடியாதுங்கிறதால நம்ம சாலை மார்க்கமா தான் போய் ஆகணும், சாலை மார்க்கமா போய் தான் அவங்களை மீட்க வேண்டும், வேற தாண்டி வேற வழி இல்லை அப்படிங்கிறதால சாலை மார்க்கமா போறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ Wayanad ல அங்க களத்துல இருந்து வரக்கூடிய செய்திகள் என்னன்னா, மீட்பு படையை சேர்ந்த பல வீரர்கள் வந்துட்டாங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் களத்துல இருந்தாலும் அவங்களாலே உள்ள போக முடியாத அளவுக்கு தான் அங்க பெரிய அளவுல ஒரு சிக்கல் அவங்களுக்கு இருக்குது. என்ன சிக்கல் அப்படின்னா, இன்னும் மழை நிக்கல, மழை கடுமையான மழை ஒரு பக்கம் பெஞ்சிட்டு இருக்குது, காட்டாற்று வெள்ளம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இதையும் தாண்டி உள்ள போனா சேர் இருக்குது, கட்டடங்கள்லாம் இடிஞ்சு இடிஞ்சு அந்த இடத்துல உள்ள உள்ள பூமியோட புதஞ்சு போய் கிடக்கிறதால முழுக்க அந்த இடத்துல சேர் இருக்குது. இவ்வளவு சவால்களுக்கு மத்தியில தான் மீட்பு படையினர் அங்க அவங்களுடைய மீட்கக்கூடிய வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரியே இந்த வீடியோ நான் ஆரம்பிக்கும் போது அறுபத்தி மூணு பேர் பலின்னு இருந்தது. இந்த வீடியோ ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்குள்ள அது தொண்ணூத்தி மூணா மாறிச்சு. இன்னும் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. பலி எண்ணிக்கை கடுமையா உயரும் அப்படின்னு தான் அங்க களத்துல இருந்து வரக்கூடிய செய்திகள் சொல்லிட்டு இருக்குது. இப்போ இதுல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சூரன்மலை இந்த சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடிய சித்திக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியோட எம்எல்ஏ அவர் என்ன சொல்றாருன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த சூரன்மலை பகுதியில் இருக்கக்கூடிய ரெண்டு வார்டுல மட்டுமே மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. அப்ப அதாவது நாங்க வந்து கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பேரழிவு, ஒரு பேரழிவுல இந்த பகுதி மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த எம்எல்ஏ சொல்றாரு. இப்போ பிரதமர் தரப்புல இருந்து பிரதமர் மோடி வந்து இரங்கல் தெரிவிச்சு இதுக்கான எங்களுக்கான எல்லா உதவிகளையும் செய்வோம், உயிரிழந்தவங்களுக்கு ஒரு ஒரு உயிருக்கு ரெண்டு லட்ச ரூபா நிவாரண தொகையை நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி பிரதமர் தரப்புல இருந்து அறிவிச்சிருக்கிறாங்க.
அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலின் என்ன செஞ்சிருக்காருன்னா, எங்களால் முடிஞ்ச எல்லா உதவியும் தமிழ்நாடு நாங்கள் செய்யற தயாரா இருக்கிறோம், முதலமைச்சர் பொது நிதியிலிருந்து உடனடியாக Kerala வுக்கு நாங்கள் அஞ்சு கோடி ரூபா கொடுக்குறோம்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் அஞ்சு கோடி ரூபா நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாரு. இது இல்லாம தமிழ்நாட்டிலிருந்து ரெண்டு ஐஏஎஸ் அதிகாரிகளோட தலைமையில மீட்பு குழு உடனே அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அரக்கோணத்துல இருந்து மீட்பு குழு உடனடியாக கிளம்பி போயிட்டாங்க. இதை தமிழ்நாட்டுல இருந்து உங்களுக்கான எல்லா உதவிகளும் செய்யும் சொல்லி இப்படி அண்டை மாநிலங்கள் எல்லாரோட உதவிகளும் எல்லாரோடைய உதவிகளும் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துகிட்டு இருக்குது. அங்க இந்த செய்திகள்லாம் நம்ம பார்க்கும்போது அதுல பெரிய பாதிப்பா பார்த்த செய்தி என்னன்னா, இந்த சூரன்மலை, முண்டக்கை இது மாதிரியான பகுதிகளில் வந்து பெரிய அளவுல மழை பெஞ்சு இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் கடுமையான மழை என்னொன்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பாதுகாப்பா ஒரு ஸ்கூல்ல கொண்டு போய் வச்சிருக்காங்க. இந்த ஸ்கூல்ல இருந்தா ஸ்கூல்ல வந்து ஒரு நிவாரண முகாம், அங்க போய் எல்லாரும் நூத்துக்கணக்கான மக்களை போய் தங்க வச்சிருக்காங்க. நேற்று நைட் அந்த மூணு நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுல, அதுல இந்த ஸ்கூல் அந்த நிலச்சரிவுல சிக்கிச்சு. ஸ்கூல் அப்படியே மொத்தமா உள்ள புதஞ்சு அங்க இருக்கக்கூடிய இந்த ஸ்கூல்ல இருந்து நூத்துக்கணக்கான மக்கள் என்ன ஆனாங்க அப்படின்ற பதிலே அங்க இல்லாத அளவுக்கு பெரிய ஒரு பாதிப்பை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இப்ப ஏற்பட்ட இவ்வளவு பெரிய பாதிப்புலாம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்ப நாடாளுமன்றத்துல பட்ஜெட் சம்பந்தமான விவாதங்கள் நடக்குது. அப்போ கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த எம்பிகள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பிகள் அங்க நாடாளுமன்றத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. Kerala வரலாறு காணாத ஒரு பேரழிவை செஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாங்க இப்ப பெரிய மழை ஒண்ணு வந்துச்சு. அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டை விட இப்ப பெரிய ஒரு பாதிப்பை சந்திச்சிருக்குது. அதனால இந்த பாதிப்பை ஒரு தேசிய பேரிடரா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் சார்பிலையும் கம்யூனிஸ்ட் சார்பிலையும் ஒரு கோரிக்கை ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த கோரிக்கைக்கு தேசிய பேரிடரா அறிவிக்கணும் அப்படின்றதுக்கு பாஜகவுடைய தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலுமே இல்லை. ஒன்றிய அமைச்சர் கிரண் ரிஜிஜு மட்டும் அதுக்கு என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து எங்களால் ஆன எல்லா உதவிகளும் செஞ்சுட்டு இருக்கிறோம், பேரிடர் மீட்பு குழு, ராணுவம் எல்லாரையும் நாங்க அனுப்பி வைக்கிறோம், மீட்கிறதுக்கான எல்லா வேலையும் செய்யறோம். குறிப்பா இணையமைச்சர் ஜார்ஜ் குரியன் அவர் தலைமையில ஒரு டீம் அனுப்பியிருக்கிறோம், மீட்கிறதுக்கான எல்லா வேலைகளும் நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் பதில் வருதே தவிர இந்த தேசிய பேரிடரை அறிவிக்கணும் அப்படின்னு சொன்னாங்களே அதுக்கு அவங்க தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலுமே இல்லை. கடைசி வரைக்கும் அவங்கள்ட்ட இருந்து பதில் வராது. ஏன்னா இந்த சென்னை இவ்வளவு பெரிய மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டுச்சு, நம்ம தூத்துக்குடி பெரிய அளவுல மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டுச்சு, இவ்வளோ பெரிய பாதிப்பு அடைஞ்சுமே தேசிய பேரிடரை அறிவிங்க அப்படின்னும் போது இல்ல அப்படி அறிவிக்கிற பழக்கம்லாம் எங்களுக்கு இல்ல அப்படின்னு சொன்னவங்க இதை மட்டுமா அவங்க தேசிய பேரிடரை அறிவிச்சிட போறாங்க. இப்போ அவங்களுடைய பார்வையில தேசிய பேரிடரை அறிவிக்கணும்னா அந்த பாதிப்பு பீகார்ல ஏற்படணும், அந்த பாதிப்பு ஆந்திராவில் ஏற்படணும். பீகார், ஆந்திரா இந்த ரெண்டு மாநிலத்தோட தயவுல தான் இன்னைக்கு பாஜகவுடைய கால் உட்கார்ந்துட்டு இருக்குங்கிறதால இந்த மாநிலத்துல ஒரு பாதிப்பு ஏற்பட்டா அதை தேசிய பேரிடரால உலக பேரிடரா வேணா அறிவிப்பாங்களே தவிர இப்ப இந்த Kerala வில் ஏற்பட்ட பாதிப்பெல்லாம் அவங்க தேசிய பேரிடரா அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி, இப்போ இந்த நிமிஷம் Kerala வுல இருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, அங்க வந்து மழை இன்னமும் பெரிய அளவுல மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. குறிப்பா அஞ்சு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. Wayanad, கோழிக்காடு, காசர்காடு, மலப்புரம், கண்ணூர் இந்த அஞ்சு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. அப்போ ரெட் அலர்ட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அங்க இன்னும் மழை கடுமையா பெஞ்சிட்டு இருக்குது.
மழையோட அந்த வேகம் குறைஞ்சாதான் மீட்பு படையினர் உள்ள போய் அவங்களால உள்ள போய் களத்துல வேலை செய்ய முடியும். அந்த சேத்துல சிக்கி இருக்கக்கூடிய மக்கள், கட்டட இடிபாடுல சிக்கி இருக்கிறவங்க யார் யாரெல்லாம் அங்க இருக்கிறாங்களோ எல்லாரையுமே மீட்டெடுக்கணும். இல்ல இறந்து போன உடல்களை மீட்கணும்னா அங்க அந்த மழை நின்றா மட்டும்தான் அவங்களால அந்த உதவிகள் செய்ய முடியும். கடுமையான அளவுல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உலக அளவுல Kerala மக்களுக்காக எல்லாருமே குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால அங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த Kerala, குறிப்பா Wayanad பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் அவங்க அந்த பாதிப்புல இருந்து மீண்டு வரணும், அவங்க மீண்டும் இயல்பு நிலைக்கு அவங்க திரும்பி வரணும்னு சொல்லி நம்மளாலான உதவிகளையும் நம்மளாலான பிரார்த்தனைகளையும் அவங்களுக்கு செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.